ஓமலூர் பாத்திமா பள்ளி குழுமத்தின் சார்பில் இறை ஊழியர் துப்புயி அடிகளாரின் நூற்று ஐம்பதாவது விண்ணக பிறப்பு விழாவினை முன்னிட்டு நூற்று ஐம்பது ஏழை மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பெண் கல்வியின் தேவையை உணர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்காம் ஆண்டு பாண்டிச்சேரியில் பெண்களுக்கென தூய இதய மரியன்னை பிரான்சிஸ்கன் சபையை ஆரம்பித்தவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இறை ஊழியர் லூயிஸ் சவினியன் துப்புயி அடிகளார். இவர் மறைந்து நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் கடந்த ஒரு வாரமாக துப்புயி அடிகளாரின் இறப்பை விண்ணக பிறப்பு விழாவாகவும் தூய இதய மரியன்னை பிரான்சிஸ்கன் சபையை சேர்ந்த அருட்சகோதரிகளின் குழும விழாவாகவும் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் துப்புயி அடிகளாரின் விண்ணக பிறப்பு விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் அவரது வேடமணிந்த மாணவி பவனியாக ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டு அருட்தந்தை விமல் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாத்திமா மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பாத்திமா நிதி உதவி மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி ரீதா மேரி அனைவரையும் வரவேற்றார். இதில் கலந்து கொண்ட அன்னை எஸ்தர் மேரி துப்புயி அடிகளார் கல்வி பணி, மருத்துவ பணி, நற்செய்தி பணி, சமூக பணி ஆகியவற்றிற்கு ஆற்றிய தொண்டினை பற்றியும் பெண் கல்வி குறித்து அவரது சிந்தனை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் தூய மரியன்னை பிரான்சிஸ்கன் சபை நூற்று எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உலகெங்கும் ஆற்றி வரும் கல்வி பணிகள் பற்றியும் குறிப்பாக பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை குறித்தும் பேசினார். தொடர்ந்து நூற்று ஐம்பது ஏழை மாணவிகளுக்கு பாத்திமா பள்ளி குழுமத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் துப்புயி அடிகளாரின் புகழை போற்றும் விதமாக மாணவிகளின் நடனம், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அசைவம் மற்றும் சைவம் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான அருட்சகோதரிகள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.